Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது அரையண்ணா இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு British copper coin. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜார்ஜ் ஐந்தாவது மன்னர் பேரரசர் இந்தியா அரையண்ணா நாணயத்தின் மதிப்பு நாணயத்தின் நிலை மற்றும் அரிய தன்மையை பொறுத்து மாறுபடும். ஜார்ஜ் ஐந்தாவது பேரரசர் எம்பரர். இந்த நாணயம் சுத்தமான காப்பர் நாணயம், copper coin, round shape, metal copper, weight ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கிராம். இந்த நாணயம் வந்து நமது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி உள்ள நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு புள்ளி குறியீடு உள்ள நாணயம். தற்சமயம் இந்த நாணயம்லாம் வந்து புழக்கத்தில் கிடையாது. ரொம்ப பழமையான நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுனா எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ரொம்ப பழமையான நாணயம். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் நூறு ரூபாய் வரை விலை போகும். நல்ல நிலையில் இருந்தால் ஆயிரம் ரூபாய் முதல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். அதாவது நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால், எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நாணயமாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் முதல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். நாணயம் எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பொறுத்துத்தான் நாணயங்களை வாங்குபவர்கள் வாங்குவார்கள். நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் அவ்வளவு விலை போகாது. நாணயம் புத்தம் புதிதாக முதன் முதலில் அச்சிடப்பட்டது போல் எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அதிக விலை கொடுத்து வாங்குவார்கள். இது போன்ற நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. Coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களிலும் விற்பனை செய்யலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சிகள் அல்லது நல்ல டீலர்களிடமும் விற்பனை செய்யலாம். வருங்காலங்களில் இது போன்ற நாணயங்களுக்கு நல்ல மதிப்பு உண்டு. எனவே உங்களிடமும் இது போன்ற நாணயம் இருந்தால் பத்திரமாக வைத்து கொள்ளவும். இருக்க இருக்க நாணயங்களுக்கு ரேட்டு அதிகமாகிக் கொண்டே போகும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் நாணயம் என்ன விலைக்கு விலை போகின்றது என்பது உங்களுக்கு தெரிய வரும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.